நான் ஒன்றும் எடுக்கல, நீ பயந்துடாத. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. அப்படியே பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்மளோட எல்லா வீடியோஸுமே நீங்கள் ரெகுலராக பார்க்க முடியும். நாங்கள் வீடியோக்கு போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோனா, எங்கள் அம்மா சந்தைக்கு போயிட்டு வந்தாங்க. ஸோ அங்கே என்னென்ன திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன பண்ணுறிய? மேங்கோ வாசமாக இருக்கா? அவ ரெண்டு மூக்கு பக்கத்துல வச்சுட்டு இருக்கு.
என் மூக்குல இருக்கிறது எல்லாம் மாங்காய் தான் ஒட்டும்.
மாங்காய் எவனும் கடிக்க கூடாது.
மாங்காய் இப்ப இல்ல, மருந்து குடிக்கிறது.
மருந்து குடிக்கணும் இப்போ.
நாங்கள் சாப்பிடுவோம். மருந்து குடிக்கணும், குடிச்சிட்டு அப்புறமா சாப்பிடுவோம். என்ன?
ஒவ்வொரு பேரா கேளும் மாட்டி சொல்லுவாங்க.
சரி, நீ ஆரம்பி பேர் என்னது?
Baba.
இந்த மீன் வந்து வைக்கிறது பண்ணுறது.
Gaga.
இதெல்லாம் எவ்வளோமா?
Mango. Mango.
அம்மாக்கா மூஞ்ச காமிச்சு.
எடுக்கிறதே பிடிக்காது.
நீ என்ன பேசினாலும் நீ பேச பேச மாட்டாலும் பேசிக்கலாம்.
அடுத்தது பீன்ஸ் எல்லாமே 20 ரூபா. ஆரணி, இது பேர் என்னம்மா? அவரக்காய். அது பேர் அவரக்காய், கை வைக்காத. இது எல்லாமே எத்தனை ரூபா? 20 ரூபாவா? அது பேர் என்னம்மா? கோவக்காய். இது அவன் தான் சாப்பிடுவேன்னு பிடிக்காது.
கடை பூச்சி. கடை பூச்சி.
இது பேர் என்னம்மா?
கடை.
கேரட்டா? கேரட்.
கடை பூச்சி.
கேரட், கேரட் பேர் தெரிஞ்சிருக்கு. ஆனா எல்லாம் குட்டி குட்டியா இருக்குது.
மேங்கோ. மறு பேர்.
இது பேர் மேங்கோ. அதான் சொல்லிட்டியே மேங்கோ.
மறு ரெண்டு மேங்கோவா?
ரெண்டு மேங்கோ.
மூணு மேங்கோ.
இப்போ மூணு மேங்கோவா இருக்குங்க. எத்தனை மேங்கோ இருக்கு கவுண்ட் பண்ணு.
1, 2, 3, 4, 5, 6.
Six mango. கரெக்டாக கவுண்ட் பண்ணிட்டாங்க. மாங்காய் திங்கிறதுக்கு முன்னாடி ஃபுல்லாக நசுங்க போகுது.
கொண்டா, கொண்டா.
ஏய், ஆனா, ஐயோ.
நான் முதல்ல அந்த மேல வச்சுட்டு வந்து.
ஆர்னே கொண்டா, ஆர்னே ஆட கொண்டா, கொண்டா. வை, ஃபர்ஸ்ட் எல்லாம் வெளியே எடுத்து அடுக்கி வச்சுப்போம், சரியா? அதுக்கப்புறம் சாப்பிடுவோம். என்ன, எல்லாம் ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கிறதுக்கு எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு. கட்டக்கூடாது. இது பேர் என்னதுமா?
காயா.
வெண்டைக்காய்.
வெண்டைக்காய்.
காவியா?
காவியா.
அது யாரு காவியானா?
இல்ல, வெண்டைக்காய்.
வெண்டைக்காய்.
கரெக்டா சொல்லிட்டான். அது அவரைக்காய்.
இது கடை.
அது கேரட்.
இது மேங்கோ.
எல்லாம் உழைக்க கூடாது. பாட்டி அடுக்கி வச்சுட்டு அடிச்சு போக பாட்டி. இதுவும் 20 ரூபா கேரட் இவ்வளோ.
One, two, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14,
காய் காய்கறி விலை குறைஞ்சிட்டா இல்லைன்னா அதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருப்பாங்களோ? அடி வாங்கலாம். சரி, இது பேர் என்னம்மா?
50, 60, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14,
உருளைக்கிழங்கு. பூண்டு என்ன ரேட்டு? கால் கிலோ 20 ரூபா. விலை குறைஞ்சிட்டா பூண்டு?
ஸ்வேதா,
50,
இல்ல.
60, 70, 80, 90, 20,
இந்த கவுண்ட் பண்ற வரக்க.
அந்த கவர் எடுத்து, அந்த கவர் எடுத்து.
21, 22, 23, 24.
இதுக்குள்ள எடுத்து.
இந்தா.
இதெல்லாம் உடனே தூக்கி வச்சு கவுண்ட் பண்ணல.
பேசு.
சாப்பிடணும்.
ஆனால் முன்னாடி உடனே
பாய்ச்சோ.
ஃப்ரிட்ஜில் அவ்வளோ காய்கறி அடுக்கி வைக்கிறது, கவர் பதுக்கி பதுக்கி வச்சிருக்காமா. ஏய், உடச்சுடாத, பாட்டி அடுக்கி வச்சிருக்கா, ஒவ்வொன்றா எடுத்து வை.
எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்குல்ல.
இவை நான் அந்த மீன் எடுத்து.
மீன், சாரி, மீன் எவ்வளோங்க? அரை கிலோ என்ன?
வாட போட்டு சேர்த்து பார்த்து.
ஒழுங்கா வச்சிரும், இதுல வைக்காத, அந்த இதுல வை.
காயா.
கேரட் எடுத்து வை.
காயா.
வெண்டைக்காய் அதுக்குள்ள போடல. அண்ணன்.
அதே.
அண்ணன் போட்டு.
அண்ணா, கீழே எல்லா வெண்டைக்காயும் எடுத்து வை.
சரி, இதுல கேரட்.
குடும்பமா சேர்ந்து காய்கறி அடுக்கிட்டு.
அரை அந்த கோவக்காய் இதுல எடுத்து போடு. ஏய், அதுடா, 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 அதுடா.
ஆ, கோவக்காய்.
மேங்கோ.
சரி, போடு போடு போட்டு தனியா ஒதுக்கி வச்சா சரி.
மேங்கோலயே வரும்.
மேங்கோ நல்லா பழுத்திருக்கு பத்துக்காக ரெண்டு மூணு தடவை கீழே போட்டானா அவ்வளவுதான். அப்படி போடுங்க. போட்டு வைக்கிட்டு ஒதுக்கி வச்சிருவோம்ல, பரவாயில்ல.
கவர்ல இருந்தா ஒண்ணுக்காக வச்சிருக்கேன்.
கொஞ்ச நேரம் இப்போ உள்ள ஃப்ரிட்ஜில்
ஆறு.
பெச்சாச்சு.
இப்போ வைக்காண்டா, ஃப்ரிட்ஜில் வைக்காண்டா. முதல்ல எல்லாம் அடுக்கி வைங்க. ஆ, நீ அடுத்து என்ன ஒரு கவர் வந்து கோவக்காய் எடுத்து.
இங்க
சண்டை போடக்கூடாது.
இதுல இடம் பண்ண.
அது அந்த பாட்டி தராது. அதில் கோவக்காய் நம்ம காலு கிலோ இது கேரட் கிடக்கு. இது பேர் என்ன தாருணே?
விண்டோ.
பிரிஞ்சால்.
தமிழ்ல சொல்லு.
கத்தரிக்காய்.
காய் காய்.
கத்தரிக்காய்.
கத்திரிக்காய்.
ஆ, சொல்லிட்டான்ப்பா. ஏய், கேரட், அட லூசு. கேரட் தூக்கி சைடுல.
நான் மொத்தமும் ஒரே இதுல அள்ளி வைக்கணும் கிறிஸ்டின்.
வெண்டைக்காய் கூட போடு.
இவ்வளவுதானா? கம்மியா தான் இருக்கா? பை மட்டும் பெருசா இருக்கு.
எல்லாமே வெறும் 20 ருபீஸ். எல்லாமே 20 ரூபாய்.
கம்மியா தானே இருக்கு, ஆனா இவ்ளோ ரேட்.
இது வந்து முனஞ்சிப்பட்டி சந்தையில வாங்கிட்டு வந்த காய்கறிகள். யாரெல்லாம் முனஞ்சிப்பட்டி சந்தைக்கு போயிருக்கீங்க அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து வந்து பண்டம். முறுக்கு, அச்சு முறுக்கு, சீவல். தக்காளி என்ன ரேட்டு? கிலோ 20.
பிரிச்சு தொட
இல்ல, உள்ள எடுத்து.
அதுக்குள்ள போகாது, வேற எதுக்கு எடுத்து, வேற எதுக்கு எடுத்து. இந்த தண்ணி
மோர். அதை எடுத்தாயா? அவன் ஆரண்டு என்ன பேர் நீங்க என்ன சொல்றீங்க? ஆரண்டு என்ன பேரு?
இஞ்சி.
அது அதுக்கு பீஸ் இல்லை.
இஞ்சி சொல்லிட்டானே.
இஞ்சி.
சரி, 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 போ.
அஞ்சி.
அது நீதான்.
இஞ்சி மங்கி ரைஸ்.
மங்கி நீ தான், இஞ்சி நீ தான்.
Aaron is a monkey.
அது அவன் அது பாட்டுக்கு எடுத்து அடுக்கி வச்சுட்டு இருக்கான்.
Aaron is
அதை எடுத்தா மாமி.
மங்கி.
Aaron monkey.
இந்த கவர்ல என்ன இருக்குன்னு பாப்போமா?
Aaron monkey.
மோர் வத்தல். இது வந்து பேட் பொரி.
மேல மங்கி கேயா.
புளி.
சித்தி.
அப்புறம் இதுவும் ஒரு பொரி. அப்புறமா பூண்டு.
யா. அம்மா பூண்டா.
கையில் எடுக்கக்கூடாது, நாரும் சீ வாடடிக்கும். சாலை மீன். எப்ப இந்த சாலை முள்ளா இல்லாம இருக்கும், யார் சொன்னா? அப்புறம் அம்மா வடைலாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சந்தையில் உள்ள வடை வந்து கொஞ்சம் மலிவாக இருக்கும், பட் நல்லாயிருக்கும் வடை சாப்பிட்றதுக்கு. அந்த மீன் வந்து சூடச்சாலை சொல்லுவாங்க. சாலையிலே ஒரு மீன் வந்து குண்டாகவும் இருக்கும், முள்ளாகவும் இருக்கும். அந்த மீன் கலந்து கொடுத்துட்டாங்க. அப்புறமா மீனையும் கழுவி வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டோம், நெக்ஸ்ட் டே வைப்போம் அப்படின்ட்டு. அப்புறமா மருந்து வந்து அவிய போட்டிருந்தோம். ஈவினிங் டைமில் தான் கொடுத்துருந்தோம் மருந்து. ஏன்னா சளி ரொம்ப ஓவராக இருந்துச்சு, கை மருந்து கொடுக்கலாம் சொல்லிட்டு மருந்தை வச்சு போட்டிருந்தாங்க அம்மா. ஸோ அந்த மருந்தையும் வச்சு கொடுத்தோம். பெரியவன் வந்து குடிச்சிட்டான், சின்னவன் தான் ஒரே அழுகை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.